Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம love birds, finches, cockatiel breeding improvement பண்ணுமா? ஸோ breeding ஐ எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, அவங்கன்னா ப்ரீடே ஆக மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. இது அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட என்ன மாதிரி வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து சங்குப்பூ இருக்கு இல்லையா? ஸோ அந்த சங்குப்பூவை வந்து எப்படி வந்து நம்ம பறவைக்கு கொடுக்கறது, அதனால என்ன பலன், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா subscribe பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூனா என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ சங்குப்பூன்றது டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் சங்குப்பூ, நீல கலரில் இருக்கும். இதை எப்படி கொடுக்கலாம் பறவைக்கு? கால்சியம் சத்தோடு இது கொஞ்சம் அதிகமான ப்ரோட்டீன் இருக்கும். இதனால ஈஸியாக வந்து பறவை வந்து நல்லா ப்ரீட் ஆகும். நான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கண்டிப்பாகவே நான் 100% ரிசல்ட் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ இந்த சங்குப்பூவை வந்து பறவைக்கு எப்படி கொடுக்கலான்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பூவாக பிச்சுட்டு வந்து போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இன்னொரு சொல்யூஷன் என்னென்னா, தண்ணியில் வந்து கொதிக்க விடணும். சுடு தண்ணியில் வச்சு அந்த சங்கு பூவை பிச்சு போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அதில் உண்டான சாறு இருக்கு இல்லையா, ஸோ அந்த சாறு வந்து தண்ணி உள்ளே இறங்கிடும். ஸோ அந்த அப்படி கொடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா, அதை மிக்ஸ் பண்ணி நம்ம கேஜில் வைக்கும் போது வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 வாட்டி நம்ம இதை கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா முட்டையோட தன்மை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே சமயம் வந்து முட்டை வந்து எதுவுமே வந்து செல்ஸ் எல்லாம் வந்து செத்து போகாமல் 6 முட்டை வைக்கிறதுனா 6 சிக்குமே வந்து பொரிக்கிறதுக்கு 100% சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இது பெஸ்ட்டு ரிசல்ட்னு நான் சொல்லுவேன். ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துருக்கேன், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. சரி, அதனால ஒரு பேருக்கு தானே வச்சோம், நம்ம இன்னும் நிறைய பேருக்கு வச்சா எப்படி நமக்கு சப்போர்ட் வருதா இல்லை எப்படி அது கொடுக்குது, அதை பற்றி நான் செக் பண்ணிகிட்டே இருக்கும் போது தான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இது கேஜி உள்ள வச்சு பார்த்தேன். வச்சு பார்க்கும்போது அப்படி ஒன்றும் பெரிய ரிசல்ட் இல்லை. பட் ஆனால் நான் இதை வந்து தண்ணியில் வந்து சுட வச்சு சுண்ட வச்சு அதுக்கப்புறம் பறவைக்கு கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. இதை நான் கேஜில் வைக்கும் போது பேர் ஆகாத பேர்டை வந்து ஒரு சூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படி சூஸ் பண்ணிவிட்டு இதை கொடுக்கும்போது அது பேராகி எக்கு வந்து இப்போ வந்து என்கிட்ட வந்து 6 சிக்கு கிட்டத்தட்ட பொரித்து அந்த பேர்டு வந்து இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த சங்குப்பூவில் இவ்வளோ பவர் இருக்குமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது மோஸ்ட்டு வந்து காக்டெயிலுக்கு கொடுத்தேன், அப்புறம் லவ் பேர்டுக்கு, இன்னும் ஃபின்ச்சஸுக்கு கொடுத்து பார்க்கல. ஸோ கண்டிப்பாக ஃபின்ச்சஸுக்கும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது நண்பா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சப்போர்ட் பண்ணி Subscribe பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ இந்த சங்குப்பூவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So thank you guys, thanks for watching. So எதனால் வீடியோ வரது இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு. ஸோ நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போடுறேன். நியூ இயர் அன்னைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லைவ் வந்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைவில் மீட் பண்ணலாம் நியூ இயர் அன்னைக்கு. Bye guys, thanks for watching.